100 ரூபா காணிக்க வைக்கட்டு. என்ன காணிக்க வச்சா அவங்க ஆசையே வழங்க சொல்லிடுவோம். நீ கதை மாத்திரம் தானே கேட்கணுங்க, உனக்கு ஆசையே கொடுக்க சொல்லிடுவோம்.
அவங்கெல்லாம் 1,00,000 ரூபாய்க்கு ஆசைப்பட மாட்டாங்க.
நாங்க சொல்ல சொல்றவங்க ஆசைப்படுவோம்ல, அவங்க ஆசைப்பட மாட்டாங்க. நாங்க சொல்ல சொல்றவங்க ஆசைப்படுவோம்ல. எங்களுக்கு இப்ப தேவை இருக்குல்ல. மார்ச் 3ஆம் தேதி வரைக்கும் கேட்டுக்கிட்டே இருப்போம். ஆமா, மார்ச் 3ஆம் தேதி போயிருச்சுன்னா போங்க இவ்வளோ கடை, நீங்க கஞ்சி குடிச்சேன்னா குடிக்கல நாசமா போங்கன்னு விட்டுருவோம். மார்ச்சுக்கு அப்புறம் அவங்க எல்லாம் இது தண்ணி கஞ்சி தான் சாப்பிட போறீங்க. அது வரைக்கும் தான் சாம்பார் ரசமெல்லாம். மார்ச் 4ஆம் தேதியில இருந்து தண்ணிச்சோறு ஊறுகாய் இல்ல துவையல் தான். ஆமா, அப்போ நேரத்துக்கு வந்துட்டு நேரத்துக்கு போயிடுவாங்க. ஆமா, என்ன பண்ணலையுமா
நேரத்துக்கு தான்
பூசை நேரத்துக்கு கரெக்டா இந்த தனவால் மாதிரி, தனவால் பூசை முடிச்சு வந்திருக்காரு அந்த மாதிரி. ஆமா, அப்படி வந்துட்டு அப்படி போயிடுவாங்க.
ஊறுகாய் கஞ்சியா எல்லாமே சாப்பிடுவோம். நல்லா சாப்பிடவே சேர்த்து சாப்பிடுவோம். கூழு கஞ்சி சில பேர் சாப்பிடுவோம்.
பார்ப்போம், அதுவும் தான் நடத்தி பார்த்துருவோமே. என்ன இப்பவே பழைய சோறு பாதி பேர் சாப்பிட மாட்டேங்காங்களாம்.
நடத்துது. அது மட்டும் தான் இருக்குங்க, அதை மட்டும் தான் சாப்பிடுவோம். இப்ப இன்னொரு சோறு இருக்கிறதுனால அது ஆப்ஷனே இல்ல, பழைய சோறு தான் அப்படின்னா சாப்பிட்டுதான்.
அப்ப சாயந்தரமா சோத்தை பொங்கி தண்ணி ஊற்றி உப்பு கல்ல போட்டு கரைச்சி வைங்க. இன்னைக்கே பார்ப்போம், டெஸ்ட் பார்க்கணும்ல. என்ன
நாளைக்கு காலையில எல்லாம் போயிடுவோம். அதுதான் பயத்தை பாருங்க.
எப்படி
காலையில எல்லாரும் நாளைக்கு காலையில எல்லாம் போயிடுவாங்கப்பா.
காலையில எல்லாம் போயிரும்.
இப்ப நைட்டுக்கே தண்ணிச்சோறு தான் கொடுக்க சொல்றேன்.
நைட்டுக்கு
நீ நைட்டுக்கே தண்ணிச்சோறு சாப்பிடல, நைட்டுக்கே பஸ் ஏறு, நான் வேண்டான்னு சொல்லல.
காலையில எல்லாருமே பழைய சோறு சாப்பிட்டே கிளம்புறோம்.
எல்லாரும் சங்கரன் கோயில் பாம்பாட்டி மடத்துக்கு போயிட்டு வாங்க ஒரு தடவை. ஆமா, போய் மத்தியானம் கரெக்டாக 12:30 மணிக்கு மேலே போனீங்கன்னா சோறு கொடுப்பாங்க. என்ன சோறு கொடுக்காங்கன்னு சாப்பிட்டு வாங்க, அப்பதான் தெரியும் உங்களுக்கெல்லாம்.
அந்த ரசம் தான்.
ரசமா
தண்ணி கஞ்சி தான் கொடுப்பாங்க.
தண்ணி சோறு தான் கொடுப்பாங்க. ஆமா, அது ரேஷன் அரிசி தான். ரேஷன் அரிசியில் என்னதெல்லாம் கிடக்கும் அதெல்லாம் கிடக்கும் அதுலேயும்.
அதனால் போயிட்டு வாங்க ஒரு நாளைக்கு. அதான் இப்போ ஃப்ரீ பஸ் இருக்குல்ல,
இங்கிருந்து மதுரை வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டாங்க.
இது சங்கரன்கோவில் வரைக்கும் ஃப்ரீ பஸ்ஸில் போகலாம். பேசாமல் ஏறி உட்காந்து போயிட்டு வாங்க.